ஸோ அந்த வடிவம் இருக்குதுன்னு நாம சொல்றது அது வந்து வெறும் கோடுகள் தான்.
அந்த சப்
அது
ஆஹ் அந்த சப்தத்தை என்னதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட அந்த கோடுகள் அப்படின்னு சொல்ல வரீங்க.
கோடுகள் தான் அது. ஏன்னா உலகத்துல எத்தனை மொழி இருக்குதோ அத்தனை மொழிகளுக்கும் வித்தியாச வித்தியாசமான கோடுகள்ங்கிறது இருக்கும். இப்போ ஆ அப்படின்னா தமிழ்ல ஒரு மாதிரி எழுதுவாங்க, ஹிந்தியில ஒரு மாதிரி எழுதுவாங்க, மலையாளத்துல ஒரு மாதிரி எழுதுவாங்க, கன்னடத்துல ஒரு மாதிரி எழுதுவாங்க. இப்படி இந்த ஒரே சப்தத்துக்கு அடையாளப்படுத்துறதுக்காக வேண்டி, பாஷைகளுக்காக வேண்டி அவங்க கோடுகளாக வரைஞ்சு வச்சிருக்காங்களே தவிர இதெல்லாமே ஆஹ் அந்த சப்தத்தை அடையாளப்படுத்தக்கூடிய வடிவங்கள்லாம் கிடையாது.
ம்.
ஏன்னா சப்தத்துக்கு எந்த ஒரு வடிவமும் உண்மையா உண்டாகிறதே கிடையாது. இப்போ எத்தனை மொழிகள் இருக்கு? நீங்க மொத்தமாவே அக்ஷரம்ங்கிறது ஐம்பத்தோரு எழுத்துக்கள்னு சொன்னீங்க இல்லையா மலையாளத்துல.
ஆமா.
அப்படி பார்த்தா இப்போ உலகத்துல எத்தனை மொழிகள் இருக்கோ அத்தனை மொழிகள்லையும் வெவ்வேறு விதமான அந்த ஆ அப்படின்னு சொ குறிக்கக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் அந்த கோடுகள் இருக்கவே செஞ்சுட்டு தான் இருக்குது இல்லைங்களா?
ஆமா.
அப்போ இப்போ சப்தம் அப்படிங்கிறது நமக்கு அந்த ஆ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சப்தமானது இருக்குது அப்படின்னு சொன்னா அதுக்கான சப்தம்ங்கிறது எங்கிருந்து வந்திருக்குதுங்கிறத நாம முதல்ல கவனிக்கணும். இப்போ ரெண்டு கைகளையும் இப்ப நான் தட்டுறேன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இப்போ அது என்ன ஆகும்? நான் ரெண்டு கைகளையும் சேர்த்து வச்சு தட்டுனா என்ன ஆகும்?
தட்டன்னா சத்தம் வரும்.
சத்தம் வரும். இந்த சத்தம் அந்த ரெண்டு கைகளை சேர்க்காம தனித்தனியா வச்சிருந்தா
சத்தம் வராது.
அப்போ எந்த விதத்துல இருக்குது இந்த அஹ், சப்தம்ங்கிறது? எந்த வகையில இருக்குது? சேர்ந்து இருந்தால் வருதா, பிரிந்து இருந்தால் வருமா?
சேர்ந்தாதான் வரும்.
வரும். அப்ப இப்ப நம்மளுடைய வாயானது மூடி இருந்தா சப்தம் வருமா, திறந்திருந்தால் சப்தம் வருமா?
திறந்திருந்தாதான் சத்தம் வரும்.
அப்போ வாய் திறந்து அதன் மூலமாக வாயுவானது வெளியில வியாபிக்கும் போது நமக்கு சப்தம்ங்கிறது வருது. அதைத்தான் அகாரம்னு சொல்றோம் இல்லைங்களா?
ம். ஆமா.
அப்போ இந்த வாய் வழியாக ஜீவசக்தியான வாயுவால அகாரமாக வெளியில ஒலிக்கக்கூடிய அந்த சப்தத்துக்கு இப்ப சொல்லுங்க வடிவம் இருக்குதா?
இல்ல.
அப்போ சப்தம்ங்கிறத உண்டாக்குறது யாரு?
சப்தம்ன்றதை உண்டாக்குறது நாம தான்.
அப்போ அந்த நாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தானாக இருக்கக்கூடிய அந்த நிலைமைதான் இங்க அதை உண்டாக்குது. இப்ப ஆங்கிற சப்தத்தை உண்டாக்கும் போது அந்த தானாக இருக்கக்கூடிய அந்த ஜீவன் அது உள்ளுக்குள்ளாரே இருக்குமா, வெளியில போகுமா?
வெளியில போயிடும்.
இப்போ அந்த சப்தத்தை உண்டு பண்ணும்போது அது வெளியில போகுது அப்படின்னு சொன்னா அது நசிஞ்சு போகுமா, இல்ல அப்படியே இருக்குமா?
நசிஞ்சு போயிடும்.
அப்போ நசிஞ்சு போய் தீர்ந்து போச்சு அப்படின்னு சொன்னா நாம என்ன ஆவோம்?
செத்து போயிடுவோம்.
அப்போ நாம எதை இப்ப படிச்சுட்டு இருக்கிறோம்? இந்த அகாரம்னு சொல்லி நாம படிக்கக்கூடிய அந்த படிப்புகள் எல்லாம் என்னவா இருக்குது?
நாசம் உள்ளதா தான் இருக்கு.
அப்போ அதனாலதான் நான் சொல்றேன், தன்னைத்தானே யாருமே அபியாசம் செஞ்சது கிடையாது. இந்த ஜீவனை உள்ளுக்குள்ளரே நிலைநிறுத்தி வைக்கக்கூடிய படிப்பை யாரும் படிச்சது கிடையாது. அதுதான் உண்மையான அக்ஷராபியாசம்னு சொல்லக்கூடியது. ஏன்னா அக்ஷரம் அப்படிங்கிறது முன்னாடியே நான் உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் அத்தியாயம் நான் இதை பத்தி பேசும்போதே நான் சொன்னேன். அக்ஷரம் அப்படிங்கிறது தான் அப்படிங்கிற அந்த நிலைமை, அதுக்கு எந்த ஒரு வகையான அழிவும் கிடையாது. ஏன்னா ஷரம் அப்படின்னு சொன்னா அழிவு, அக்ஷரம் அப்படின்னு சொன்னா அழிவு கிடையாது. அப்போ அழிவில்லாத ஒரு பொருள் அதுதான் தானாக இருக்கக்கூடிய அந்த ஈஸ்வரத்துவம். அப்போ நாசம், அதை எப்ப படிக்கிறோமோ அப்ப நம்ம நாசம் இல்லாதவர்களா இருப்போம். நாம இந்த அக்ஷராபியாசம் செய்யறதே நாம நசிஞ்சு போகாம இருக்கிறதுக்காக தான். அப்ப நாம இப்போ வரைக்கும் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த அகாரங்கள் எல்லாம் அது படிக்கும்போது நாம என்ன ஆகிறோம், நசிஞ்சு போயிடும். அப்போ இந்த இந்த வகையான அகார கோடுகளை நம்ம அக்ஷரம்னு சொல்ல முடியுமா?
அக்ஷரம்னு சொல்ல முடியாது.
அப்போ இங்க சப்தம் உண்டாக்கி அதை நம்ம நசிய செய்யக்கூடிய அந்த வேலையை செய்யறது அப்படின்னு சொல்லும் போது, அப்ப நமக்கு இந்த அக்ஷரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைமையில இல்லை அப்படின்னு சொன்னா, நாம இப்ப அக்ஷரத்தை அபியாசிக்கிறோம்னு இப்ப சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது. அபியசிக்கல.
அப்ப அக்ஷரத்தை அபியாசிக்கலன்னு சொன்னா நமக்கு பொருள் கிடைக்குமா?
கிடைக்காது.
பொருள் கிடைக்காத போது அர்த்தங்கள் தெரியுமா?
தெரியாது.
இப்போ உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பொருள்னு வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. பணம், நகை, பத்திரங்கள், டாக்குமெண்ட்ஸ், ஏதாவது அக்ரிமெண்ட்ஸ், இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான பொருள்கள் இருக்குது.
ம்.
இந்த உலகத்துல நீங்க அவசியமா இதுதான் முக்கியம்னு சொல்லி நினைக்கக்கூடிய பொருள்கள் அதெல்லாம் எங்க நீங்க பத்திரப்படுத்தி வைக்கிறீங்க? உள்ளுக்குள்ளாரையா வெளியிலயா?
பத்திரமா லாக்கருக்கு உள்ள வச்சிருவேன்.
ஆமா, ஏன்னா திருடன் வந்து அதை தேடுனா கூட கிடைக்காத அளவுக்கு ஏதாவது ஹிடன் லாக்கர் இருக்குதான்னு பார்த்து அந்த இடத்துல ஒளிச்சு வைப்போம் இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரிதான் இந்த வாக்கியத்தினுடைய பொருள்களும் அது உள்ளுக்குள்ளார இருக்குது. உள்ளுக்குள்ளார எந்த இடத்துல அப்படின்னா, இந்த தாது எங்க இருக்குதோ அங்கதான். அந்த தாது எப்ப உணரப்படுதோ அப்பதான் நமக்கு இந்த அர்த்தங்கள் நமக்கு புரிய வரும். அந்த தாது உணரப்படுறதுக்காக வேண்டிதான் இங்க அக்ஷராபியாசம் செய்ய வேண்டியதா இருக்குது. அப்ப அக்ஷரம் அப்படிங்கிற அந்த அபியாசத்தை நம்ம செய்யலைன்னு சொன்னா தாதுவுக்கு உணர்வு உண்டாகுமா?
உண்டாகாது.
இப்போ இந்த தாதுன்னு சொல்லக்கூடியது ஏதாவது காகிதங்கள்லயோ இல்ல ஏதாவது ஓலையிலையோ எழுதி வச்சிருக்கக்கூடிய விஷயமா?
இல்ல.
அப்ப அது எங்க இருக்குது?
அவனவன் அவனவனிடத்துதான் இருக்குது.
ஆஹ் அவன் அவனுக்குள்ளார இருக்கக்கூடிய தாதுவுக்கு உணர்வு கிடைக்கல அப்படின்னு சொன்னா அவனுக்கு அதனுடைய அர்த்தங்கள் விளங்குமா?
விளங்காது.
அப்போ அக்ஷரமா அழிவில்லாததா இருக்கக்கூடிய அந்த பொருளை எப்ப நாம அபியாசிக்கிறோமோ அப்ப மட்டுமே நம்மளுடைய தாதுவுக்கு உணர்வு உண்டாகி நமக்கு பொருள், அதனுடைய அர்த்தம்ங்கிறது கிடைக்குது. ஆனா இந்த அகரம்னு சொல்லக்கூடிய இந்த எழுத்துக்களை நாம கவனிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு எந்த ஒரு பொருளும் நமக்கு கிடைக்கிறது கிடையாது. ஆனா நம்மளுடைய தாதுவாக இருக்கக்கூடிய உயிர் சக்தி அது நசிஞ்சு போய் நாம உணர்வில்லாமல் செத்து போக வேண்டிய ஒரு நிலைமைங்கிறது தான் அங்க உண்டாகுது. அதனால எந்த ஒரு பொருளும் கிடைக்கிறது இல்லை, ஆனா கூடவே நம்ம செத்து போகிற நிலைமையும் தான் உண்டாகுது. ஸோ இந்த அதனால தான் உலகத்துல இந்த அர்த்தம் அப்படிங்கிறத பத்தி யாருக்கும் தெரியறது கிடையாது. நாம ஒரு பொருளை கவனிச்சு அந்த வார்த்தைகளை கவனிச்சா அதுக்கு வந்து நாம ஒரு டெஃபினிஷன் வச்சிருப்போம், இதுக்கு இதுதான் அர்த்தம்னு சொல்லி. ஆனா அந்த மாதிரி நம்ம அர்த்தத்துக்கு பின்னாடி போகும்போது அங்க அனுபவங்கிறது உண்டாகிறது கிடையாது. எந்த ஒரு பொருளை அபியாசிச்சால் அனுபவம் வருமோ அதுதான் அங்க அக்ஷராபியாசம்னு சொல்லக்கூடியது. அங்க போய் நம்ம அந்த அக்ஷராபியாசத்தை படிக்கும் போது மட்டும்தான் உண்மை தத்துவத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா நம்மளால இந்த தத்துவத்தை கிரகிக்க முடியாது. இப்போ ஒரு காகிதம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த காகிதத்துல இது உள் இது வெளி அப்படின்னு சொல்லி எதையாவது நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
அப்போ அந்த காகிதத்துல இப்ப நானு ஒரு அரை வட்டத்தை வடி வரைகிறேன். அப்போ உங்களால சொல்ல முடியுமா?
சொல்ல முடியுமே.
ம். அப்போ அந்த அரை வட்டத்துல வரைஞ்ச உடனே அங்க என்ன கிடைக்குது?
உள்ளும் வெளியும் கிடைக்குது.
ஆமா, அதுக்கு என்ன காரணம்?
நீங்க வரைஞ்சிருக்கிறீங்க, அரை வட்டமா வரைஞ்சிருக்கிறதால உள்ளேயும் வெளியும் காணப்படுது.
அப்ப அந்த அரை வட்டத்தை நான் வரையலன்னு சொன்னா வெறும் காகிதத்துல அந்த உள்வெளி அப்படிங்கிறது கிடைக்குமா?
கிடைக்காது.
இப்போ சொல்லுங்க, முதல்ல உள் உண்டாயிருக்குமா வெளி உண்டாயிருக்குமா?
உள்தான் உண்டாயிருக்கும்.
அப்போ ஒருத்தருக்கு உள் இல்லை அப்படின்னு சொன்னா வெளி அப்படிங்கிறது நம்மளால அடையாளப்படுத்த முடியுமா?
முடியாது.
இப்ப ஆனா இந்த ரெண்டுல எது பெருசு? உள் பெருசா பெ- அந்த வெளிங்கிறது பெருசா?
வெளிதான் பெருசு.
அப்போ உள் அப்படிங்கிறது சிறியதா இருக்குது, வெளி அப்படிங்கிறது பெரியதா இருக்குது. அப்ப இந்த சின்னதுல இருந்து தான் இவ்வளோ பெரிய வெளி அப்படிங்கிறதே உண்டாகுது. எப்படின்னா, ஒரு விதையோ இல்ல ஒரு செடியையோ எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய விதை பெருசா இருக்குமா, அதனுடைய மரம் பெருசா இருக்குமா?
மரம் தான் பெருசா இருக்கும்.
ஆனா அந்த மரம் தான் பெருசுன்னு சொல்றீங்க. ஆனா விதை இல்லைன்னா அந்த மரமானது அதுல முளைச்சு வந்திருக்க முடியுமா?
முடியாது.
அப்போ இவ்வளோ பெரிய மரத்தினுடைய அந்த அஸ்திவாரம்ங்கிறது எதுவா இருக்குது?
அந்த சின்ன விதைதான்.
அப்போ அவ்வளோ பெரிய விருட்சம், அந்த இந்த உலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த விருட்சமானது உண்டாகணும் அப்படின்னு சொன்னா சின்னதாக இருக்கக்கூடிய தண்ணிலிருந்து அது வெளியில வர வேண்டியதா இருக்குது. அதனாலதான் முதல்ல உள் அப்படிங்கிறது உண்டாகிறதாவும் அந்த உள்ளிலிருந்து வெளி உண்டாகிறதாவும் இங்க சொல்றதுக்கு காரணம். இன்னொரு உதாரணமும் நான் சொல்றேன். ஒரு குயவன் வந்து ஒரு பானைய அவர் வந்து ரெடி பண்ணணும்னு நினைக்கிறார்.
அந்த சக்கரத்தினுடைய அச்சுக்கு மையத்துல ஒரு உருண்டையா ஒரு பால் பிடிச்சு, அந்த களிமண்ணை பால் மாதிரி பந்து மாதிரி பிடிச்சு அதுல வச்சு சுத்துறாரு. இப்ப அந்த குழைத்த அந்த அஹ், சேறு உருண்டையில அங்க உள் வெளி அப்படின்னு எதையாவது நம்ம குறிப்பிட முடியுமா?
குறிப்பிட முடியாது.
அதே அவன் தன்னுடைய பெருவிரலால ஒரு அழுத்தம் கொடுத்து ஒரு துளைய போடுறான். அதுக்குள்ளார கையை விட்டு அதைய வார்த்து எடுக்கும் போது அங்க பானை மாதிரி ஒரு உருவம் கிடைக்குது. இப்போ அதுக்கு உள் வெளி அப்படிங்கிறது கிடைக்குமா?
கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஏன்னா ஒரு கைய உள்ள வச்சு அந்த ஒரு அதான் கைய வச்சு உள்ள ஒரு குழி.
அப்போ அவன் என்ன பண்ணனா, அந்த பந்து மாதிரி இருக்கிற, ஆமா, அந்த பந்து மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு குழிய போட்டான். அதனால இப்ப வெளிங்கிறத பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? பானைக்கு உள், பானைக்கு வெளிங்கிறது.
ஆமா.
அப்ப அவன் முதல்ல உண்டாக்குனது எது?
அந்த பந்து மாதிரி ஒரு உருண்டையா அந்த மண்ணை குழைச்சி வச்சுட்டாங்க, அவ்வளவுதான்.
அதுக்குள்ளார அவன் என்ன பண்ணுனா வெளி உண்டாக்குறதுக்கு?
உள் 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 உண்டாக்கியிருக்காங்க.
இப்ப நமக்கு உள் தேவைன்னு வச்சுக்கோங்க. இப்ப நாம எதை முதல்ல உண்டாக்கணும்?
உள்ளதான் உண்டாக்கணும்,
இப்ப ஆனா எனக்கு வெளி தேவை. இப்ப நான் எதை உண்டாக்கணும்?
வெளியதான் உண்டாக்கணும்.
அது எப்படி வெளியே நாம உண்டாக்க முடியும்? ஏன்னா உள் இல்லாமல் நீங்க வெளிங்கிறது உண்டாக்க முடியாது இல்லையா?
ஆமா,
ஏன்னா அந்த உள் இல்லைன்னா வெளிங்கிறதே கிடையாது. எப்போ உள்ங்கிறது உண்டாகுதோ அதுக்கப்புறம் தான் வெளிங்கிற ஒரு அவசியமே உண்டாகுது. அதனால வெளி தேவையினாலும் நம்ம உள் தான் உண்டாக்கணும். நமக்கு உள் தேவை அப்படின்னு சொன்னாலும் நமக்கு உள் தான் உண்டாக்கணும். ஏன்னா அந்த வெளிங்கிறது உள் அப்படிங்கிற நிலைமை இல்லைன்னா அது உண்டாகிறதே கிடையாது. இப்போ ஒரு வீடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த வீட்டுக்குள்ளார உள் வெளி அப்படிங்கிறது, அந்த வீடுங்கிறது ஒரு தரிசான நிலமா இருக்குது. அதை சுத்தியும் எந்த ஒரு ஆஹ் கட்டடங்களும் எழுப்பப்படாம இருக்கக்கூடிய தரிசான நிலம். அந்த இடத்துல ஒரு ஆஹ் உள் வெளி அப்படிங்கிறத நம்மளால குறிப்பிட முடியுமா?
முடியாது,
முடியாது. அதே நம்ம அந்த வீடு மாதிரி கட்டிட்டு இப்போ அதனுடைய திண்ணையில இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. திண்ணையில இருந்து நம்ம வெளியில இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வீட்டுல இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளால பார்க்கவோ கேட்கவோ அறிய முடியுமா?
முடியாது.
ஏன்னா நாம வெளியில இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த உள் அப்படிங்கிறது நமக்கு பின்னாடி இருக்கும் இல்லைங்களா? இல்லைங்களா?
ஆமா,
அப்போ நாம இப்ப உள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா திரும்பி உள்ளுக்குள்ளார பார்க்கணும். அப்ப நம்மளால உள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கவோ கேட்கவோ செய்ய முடியும். ஆனா வெளியில இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்க முடியுமா?
முடியாது.
இப்போ உள்ள இருக்கக்கூடியதும் வெளியில இருக்கக்கூடியதுமா இரண்டு நிலைமைகள் இருக்குது அப்படின்னு சொன்னா, இப்போ உள்ளில் இருக்கிறதும் வெளியில இருக்கிறதும் ரெண்டும் வெவ்வேறா இருக்கும். உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியில இருக்காது, வெளியில இருக்கிறதெல்லாம் உள்ள இருக்காது இல்லைங்களா? வீட்டுக்குள்ளார இருந்து கவனிச்சு பாருங்க.
ஆமா,
அப்போ உள் வெளி அப்படிங்கிறது என்னவா இருக்குதுன்னா, இந்த உள்ளுக்கு நேர் எதிரானது, நேர் வி- விபரீதமா எதிராக இருக்கக்கூடியதுதான் வெளி. இந்த வெளிக்கு நேர் விபரீதமாக எதிராக இருக்கக்கூடியதுதான் இங்க உள் அப்படிங்கிறது. இப்ப அந்த உள் அப்படிங்கிறது அது அந்தரங்கமா இருக்கா பகிரங்கமா இருக்கா?
அந்தரங்கமா இருக்கு.
அப்ப வெளிங்கிறது
பகிரங்கமா இருக்கு.
இப்ப அந்தரங்கம் அப்படின்னு சொல்றது அது தத்துவமா அத்தத்துவமா?
தத்துவம்.
அப்ப பகிரங்கம்ங்கிறது?
அதத்துவம்.
அப்ப தத்துவம்ங்கிறது இருக்கிறதா இல்லாததா?
இருக்கிறது.
அத்தத்துவம்ங்கிறது?
இல்லாதது.
அப்ப எது இருக்குதோ அது சத்தியமா அசத்தியமா?
சத்தியம்.
அப்ப இல்லாதது?
அசத்தியம்.
அப்போ நமக்குள்ளார அந்தரங்கமா தத்துவமா இருக்கிறதா சத்தியமா இருக்கக்கூடிய அந்த உள் அப்படிங்கிற நிலைமை இருக்குது. அதுக்கு நேர் எதிராக வெளியரங்கமா தத்துவம் இல்லாததா அசத்தியமா இருக்கக்கூடியது, இல்லாததாகவும் இருக்கக்கூடியது அது வெளி அப்படிங்கிறது. அப்போ நம்முடைய அந்த எல்லா நிலைமைகளும் நாம பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நம்மளிலிருந்து வெளியாக பிரதிபலிச்சு அது வந்திருக்குது. அந்த உற்பத்திகள் எல்லாமே அந்த உள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவசியம் இல்லைன்னா அது வெளியில வியாபிச்சிருக்க முடியுமா?
முடியாது.
அப்போ நாம பார்க்கக்கூடிய இந்த சராசரங்களினுடைய உற்பத்திங்கிறது எங்கிருந்து வந்திருக்குது?
உள்ளிலிருந்து தான் வந்திருக்கு.
அப்ப அதனுடைய உற்பத்தி ஸ்தானம்ங்கிறது உள்ளா வெளியா?
உள்ளதான்.
அப்போ நாம போய் சேரணும்னு நினைக்கக்கூடிய மூலஸ்தானம் அது எது?
உள்.
அப்போ அங்கதானே நாம போய் சேரணும் இல்லையா?
ஆமா.
அப்ப அந்த மூலஸ்தானம் தானே உற்பத்தி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது.
ஆமா.
அந்த உற்பத்தி ஸ்தானம் தானே குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடியது.
ஆமாம்.
அந்த குடும்பஸ்தானத்துக்குள்ளேயே நாம போகணும்.
ஆமா, அங்கதான் போகணும்.
அப்போ அங்க போகிறதுக்காக தானே நாம படிக்க வேண்டியதா இருக்குது.
ஆமா.
அப்போ அங்க போகிறதுக்காக படிக்க வேண்டிய அந்த நிலைமையில இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம உள்ள போய் படிக்கணுமா இல்ல வெளியில இருந்து படிக்கணுமா?
உள்ள போய் படிக்கணும்.
இப்ப நாம எங்க படிச்சுட்டு இருக்கிறோம்?
வெளியில படிச்சிட்டு இருக்கோம்.
இந்த வெளியில இருக்கக்கூடிய புஸ்தகத்துல படிச்சுட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? இந்த புஸ்தக படிப்புங்கிறது உள்ள இருக்குதா வெளியில இருக்குதா?
ஆமா. வெளியில இருக்கு.
அப்போ நாம படிக்கிறதெல்லாம் இப்போ எங்க?
வெளியில.
அப்ப வெளிங்கிறது சத்தியமா அசத்தியமா?
அசத்தியம்.
அப்போ அந்த அசத்தியம்ங்கிறது பொய் தானே.
ஆமா.
அப்போ நாம இப்ப படிக்கிறதும் படி படிச்சதும் படிச்சுட்டு இருக்கிறதும் இனிமேல் படிக்க போறதும் இப்படி எல்லா விஷயமுமே பொய்யாகவே இருக்குது. சத்தியத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா சத்தியம்ங்கிறது உள்ளுக்குள்ளார இருக்குது. அதனால உள்ளுக்குள்ளார போய் தான் படிக்கணும். எப்போ நாம உள்ளுக்குள்ளார போய் படிக்கிறோமோ அப்பதான் அந்த சத்தியத்தை நம்மளால தெரிந்து கொள்ளவே முடியும்.
முடியும்.
இப்போ ஒரு பிணம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பிணத்துக்கு உலகம் இருக்குதா?
இல்ல.
என்ன காரணம்?
ஜீவன் இல்லாததால.
அப்போ ஜீவன் இல்லை அப்படின்னு சொன்னா அதுக்கு உலகம்ங்கிறது இருக்கிறது இல்லை இல்லையா?
ஆமா.
அப்போ உலகம்ங்கிறது எங்கிருந்து உண்டாயிருக்குது?
நம்ம உள்ள இருந்து உண்டாயிருக்கு.
ஜீவன் இல்லைன்னா உலகம் இல்லை. அப்போ உலகம்ங்கிறது எங்கிருந்து உண்டாயிருக்கும்?
ஜீவன்ல இருந்து உண்டாயிருக்கும்.
ஜீவன்ல இருந்து உண்டாயிருக்கும். அப்போ ஜீவன்கிறது எல்லா சமயத்திலும் இருக்கா, இல்ல அது இல்லாத சமயமும் இருக்குதா? அதாவது ஜீவன் இருக்கக்கூடிய அத்தனை சமயத்திலையும் உலகம் இருக்குதா, இல்ல ஜீவன் இல்லாத சமயத்திலையும் உலகம் இருக்கவே செய்யுதா?
இல்லாத சமயமும் இருக்கு. இருக்க செய்யுது. ஜீவன் உள்ளுக்குள்ள அடங்கி இருக்கும் இல்லையா தூங்கும் போது, அப்ப கூட உலகம் இருக்கதானே செய்யுது.
அப்போ இந்த தூங்குகிற சமயத்துல உலகத்தை நம்மளால அனுபவிக்க முடியுதா? அங்க ஒரு விஷயம் இருக்கிறது.
முடியாது, முடியாது, அனுபவிக்க முடியாது.
அப்போ அப்போ தூங்கும் போது அந்த ஜீவன்கிறது எங்க இருக்குது?
உள்ளுக்குள்ள இருக்கு.
அப்போ உள்ளுக்குள்ளாரனா அது உள்ளுக்குள்ள அடங்கி இருக்குது இல்லைங்களா?
ஆமா,
அப்போ நமக்கு இந்த தொடக்கம், முடிவு, இந்த மாதிரி ஏதாவது நிலைமைகள் இருக்குதா?
எதுவுமே கிடையாது.
அப்போ எப்பொழுது இதெல்லாம் உண்டாகுது?
அந்த தூக்கம் விழிச்சு அந்த ஜீவன் வெளியில வரும்போது
அப்போ ஜீவன் எங்கிருந்து வெளியில் வருதோ வருது,
உள்ள இருந்து வெளியில வருது.
உள்ள இருந்து அந்த ஜீவனானது வெளியில வருது. அதனாலதான் நமக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஜீவனானது அது வெளியில் வருது. அதை திருப்பி கொண்டு போய் உள்ளுக்குள்ளாரே கொண்டு போய் செய்யும் போதுதான், அதை கொண்டு போய் அங்க நிலைநிறுத்தும் போதுதான் நம்ம சத்தியத்தை தெரிஞ்சு கொள்ள முடியும். இதுதான் ஞானம்னு சொல்றது. இதுக்குதான் மஸ்தக ஞானம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம். ஆனா இதை பத்தி உலகத்துல யாரும் சிந்திச்சு பார்க்காம வெறும் புஸ்தக ஞானத்தை மட்டுமே படிச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த புஸ்தகத்தை மட்டும் படிச்சுட்டு இருந்தோம்னு சொன்னா புஸ்தக ஞானம் மட்டுமே இருக்குதே தவிர மஸ்தக ஞானம்ங்கிறது நமக்கு உண்டாகிறது கிடையாது. அதனாலதான் நாம படிச்சது எல்லாமே இங்க பொய்யா போறதுக்கு காரணமாகுது. அதனால வேத சாஸ்திர இதிகாசங்கள் எழுதப்பட்டது அத்தனையுமே மஸ்தக ஞானத்தை கொண்டு எழுதப்பட்டது. அது எல்லாமே சத்தியத்தை அறிந்தவர்கள், தன்னை உணர்ந்தவர்கள், அந்த மெய் ஞானத்தை அடைஞ்சவங்க. அவங்க எழுதின அந்த விஷயங்கள் எதுவுமே இங்க பொய்யாக போறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனா ஏன் இங்க தவறாக ஒரு எண்ணங்கள் நமக்கு ஏற்படுது, தவறான புரிதல்கள் ஏற்படுது அப்படின்னா, நாம வெளியில இருந்து படிக்கிறோம், ஆனா அவங்க படிச்சதெல்லாம் உள்ளுக்குள்ளால இருந்து படிச்சாங்க. அதனாலதான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஜனங்கள் இந்த புஸ்தக படிப்பை மட்டுமே படிச்சுக்கிட்டு அந்த அர்த்தங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்டு இங்க நடைமுறையில தப்பா செயல்படவும் ஆரம்பிக்கிறாங்க. எப்போ நம்ம உள்ளுக்குள்ளார போய் படிக்கிறோமோ அப்போ மட்டுமே நமக்கு இந்த ஆஹ் துரபிமானம் விட்டு அந்த ஞான நிலைமைங்கிறது நமக்கு கிடைக்கும். அதனால நம்மளுடைய உண்மை தத்துவத்தை நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நமக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த தத்துவத்தை பார்த்து நம்ம படிக்கும் போதுதான் அது சாத்தியமாகுது. அதனால நம்ம முதல்ல செய்ய வேண்டியது இந்த வெளியில இருக்கக்கூடிய அத்தனை அவஸ்தைகளையும் நாம முதல்ல நிறுத்தணும்.
அதெல்லாமே நாம எப்ப நிறுத்திட்டு உள்ளுக்குள்ளார போறோமோ அதுக்கப்புறம் தான் நமக்கு வெளியில இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தப்புங்கிறதே தெரியும். அதெல்லாம் உண்மையிலே இல்லாதது அப்படின்னு தெரியும். இதெல்லாம் அசத்தியம் அப்படிங்கிறதே தெரியும். அப்போ வெளி தொழில்களை எப்போ நம்ம விட்டுட்டு உள்ளுக்குள்ளார போய் நம்ம படிக்கிறோமோ அப்பதான் உண்மை ஞானத்தை உணர முடியுமே தவிர, வெளியில இருக்கக்கூடிய புஸ்தகங்களை படிச்சுட்டு இருந்தோம்னு சொன்னா நமக்குள்ளார அகங்காரமானது அதிகமாகி எனக்கு எல்லாமே தெரியும், நான் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன், நான் ஒரு ஞானி அப்படின்னு சொல்லி நாம ஒரு அபிமானமா இங்க நடந்துக்க முடியுமே தவிர உண்மை தத்துவத்தை புரிஞ்சுக்க முடியாது. அதனால நமக்குள்ளார அந்தரங்கமா இருக்கக்கூடிய அந்த தத்துவத்தை படிக்கணும்னு சொன்னா அக்ஷராபியாசம் செய்யணும். அக்ஷரம் அப்படின்னு சொன்னா அழிவில்லாதது. அந்த அழிவில்லாத பிரம்மத்தை நாம எப்ப போய் படிக்கிறோமோ அப்ப மட்டுமே நம்மளுடைய தாதுவுக்கு உணர்வு உண்டாகுது. அந்த சமயத்துலதான் எல்லாமே தெரிந்தவர்களா நம்மளால இருக்க முடியும். அதனாலதான் இந்த ஆஹ் விபரீதமான அந்த புரிதல் இல்லாத அந்த தன்மையை நாம அடையறதுக்கு இந்த வெளியில இருக்கக்கூடிய புஸ்தக படிப்பை மட்டுமே நம்பி இருக்கிறது ஒரு காரணமாகுது. இனிமேலாவது இந்த புஸ்தக படிப்பெல்லாம் விட்டுட்டு நம்முடைய அனுபவத்தை நோக்கி போகிறதுக்கான ஒரு படிப்பை நாம செய்யணும். அதுக்கு அது அகாரமாக வெளியில போகக்கூடிய ஜீவசக்தியான வாயுவை அப்படி வெளியில போக விடாம எப்போ தன்னுடைய மூலஸ்தானமா இருக்கக்கூடிய அந்த உற்பத்தி ஸ்தானத்திலேயே அந்த ஜீவனை அடக்கி நிறுத்துறோமோ அப்பதான் தாதுவுக்கு உணர்வு உண்டாகி நமக்கு தத்துவத்தை கிரகிக்கக்கூடிய அந்த ஒரு அவஸ்தைங்கிறது கிடைக்கும். அதைத்தான் இங்க ஞானம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு இந்த அக்ஷராபியாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில நான் உங்களோட சொல்லணும்னு நினைச்சது.
குருவே, இப்ப இந்த பஞ்ச பூதங்கள் குணங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த அதை வச்சுதான் அந்த சிருஷ்டி அப்படின்றது எனக்கு புரிஞ்சிடுச்சு.
ம்.
அதே மாதிரி இந்த அக்ஷராபியாசம்ன்றது இது வரைக்கும் நம்ம யாரும் பண்ணலதான் குருவே. ஏன்னா இப்ப நாம வந்து சின்ன வயசுல ப்ரீ கேஜி, எல்கேஜி, யூகேஜி, பன்னெண்டு, அதுக்கப்புறம் ஒரு மூணு, அதுக்கப்புறம் மூணு, அஞ்சு, பிஹெச்டி, அந்த மாதிரி கிட்டத்தட்ட வாழ்க்கையில ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் குருவே இந்த வெளிப்படிப்பையே படிச்சு உள்ளுக்குள்ளேயே போகாம இந்த வாழ்க்கையை இவ்வளவு தூரம் வீணடிச்சிருக்கோம்.
ஆமா. ம். ம். ம்.
ஆனா இப்ப நீங்க சொல்றதுல இருந்து இந்த உள்ளுக்குள்ள போய் அந்த மத்தகத்தை படிக்கிறது தான் வந்து பெரிய படிப்பு போல இருக்கே. ஆஹ் இவ்வளவு நாள் நம்ம இதை தெரியாம இவ்வளவு அலைஞ்சு கிளைஞ்சு தப்பு பண்ணிட்டோம் குருவே.
ம்.
இதுக்கு மேலயாவது இந்த மத்தக படிப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உள்ளுக்குள்ள போய் அந்த ஜீவனை உள்ளவே வச்சு படிக்கணும். சோ இதுதான் முக்கியம்னு நான் இந்த நீங்க இன்னைக்கு சொல்லி கொடுத்ததுல இருந்து புரிஞ்சுக்கிட்டேன் குருவே. ரொம்ப நன்றி குருவே. ஆத்ம நமஸ்காரம்.
சந்தோஷம். ஆத்ம நமஸ்காரம். சரிங்க, வேற யாராவது ஏதாவது விஷயங்களை பகிர்ந்துக்கிறதா இருந்தா பகிர்ந்துக்கலாங்க.
சரிங்க, அப்போ நிறைவு பண்ணிடலாங்களா?
பண்ணிடலாங்க ஐயா.
ஓகே. அப்போ நாம இந்த உபதேசத்தை வாங்கும் போது ஒரு சத்திய வாசகத்தை சொல்லி இந்த உபதேசத்தை வாங்கியிருப்போம். நான் இன்று முதல் மனதாலும் வாக்காலும் கர்மத்தாலும் சத்தியத்துக்கு விரோதமாக யாதொன்றும் செய்ய மாட்டோம், நிரபராதியான என் ஆத்மாவே சாட்சி அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த சத்திய வாசகத்தை நமக்கு காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னா நமக்கு இந்த சமீரணம்னு சொல்லக்கூடிய அந்த கதிங்கிறது நமக்கு அவசியம். அந்த கதி அபியாசம் இல்லாமல் நம்மளால அந்த மனதால நினைக்கிறத தடுக்க முடியாது, வாக்கால சப்திக்கிறத தடுக்க முடியாது, கர்மமா இருக்கக்கூடிய வாயுவை வெளியில விடாமல் தடுக்கவும் முடியாது. அப்போ சத்திய வாசகத்தை நம்ம நிறைவேற்றணும்னா கூட நமக்கு அந்த ஏக கதி அப்படின்னு சொல்லக்கூடிய சமீரனுங்கிற கதி நமக்கு தேவைப்படுது. அந்த கதி நம்மில் வரணும் அப்படின்னு சொன்னா நம்மளிலிருந்து ஜீவசக்தியான வாயு எப்பெல்லாம் அது வெளியில போகுதோ அப்பெல்லாம் தடுத்து நிறுத்துற வேலையை இடைவிடாமல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். காலையில முழிச்சதுல இருந்து சாயந்தரம் மறுபடியும் நைட்டு தூங்குற வரைக்குமே அது தொடர்ந்து வெளியில போயிட்டு இருக்கிற வேலையவே தான் பார்த்துட்டு இருக்குது. சுமாரா ஒரு பதினாறு மணி நேரமும் அந்த வேலையை தான் செய்யுது. அப்ப இந்த பயிற்சியை எப்பெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்டா அந்த பதினாறு மணி நேரமும் செஞ்சாக வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா அந்த ஜீவசக்தியான வாயு அங்க தடுக்கப்படும் போது மாத்திரமே நமக்கு கதி மாற்றம் அப்படிங்கிறது உண்டாகும். அது தொடர்ந்து அபியாசம் செய்யும் போது கிடைக்கக்கூடிய அந்த நிலைமைகள் அது. அதை நம்ம எப்பவுமே நினைவிலே வச்சிருந்து சரியான வகையில அந்த கதி அபியாசத்தை செய்யணும். சாமி சொன்ன ஃபார்முலால அது நம்மளால கூடுமான வரையில் நீளமாகவும் மேலும் கீழும் சமமாகவும் இடையிடையே நிறுத்தாமலும் புருவ மத்தியத்துல கவனத்தை வச்சுக்கிட்டும் இதை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த ஃபார்முலால செய்யும் போது மாத்திரமே நம்மளுடைய கதி மாற்றம்ங்கிறது நமக்கு கிடைக்கும். அந்த கதி மாற்றம் அடைஞ்சாதான் இந்த மனமானது உள்ளுக்குள்ள அடங்கி இருக்க பழகும். நம்ம சாதாரணமாக இருக்கக்கூடிய கதி அபியாசத்துல மனமானது அடங்குறது கிடையாது. தொடர்ந்து அபியாசம் செய்யும் போது நம்மில் ஏற்படக்கூடிய கதி மாற்றமே இந்த மனதை உள்ளுக்குள்ளார கொண்டு வந்து நிலை பெற செய்யறதுக்கு காரணமாகுது. அதனால எந்த வேலை செய்யும் போதும் எப்பவுமே இடைவிடாமல் அந்த பயிற்சியை செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதுதான் ஒரு சித்த வித்தியார்த்தியினுடைய வேலையாவே இருக்குது. நேரம் கிடைக்கும் போது மட்டும் ஜபம் பண்றது அவருடைய வேலை கிடையாது. இந்த ஜீவசக்தியான வாயு எப்பெல்லாம் வெளியில போகுதோ அப்பெல்லாம் தடுக்க செய்யறதும் ஒரு சித்த வித்தியார்த்தியினுடைய வேலை தான். அதை தொடர்ந்து நாம செஞ்சு நமக்குள்ளார அந்த கதி மாற்றத்தை ஏற்படுத்தி அந்த சமீரணம்னு சொல்லக்கூடிய இந்த கதியை வருவிச்சு இந்த சத்திய வாசகத்தை நம்ம காப்பாத்துறதுக்கான அந்த முயற்சியில நம்ம அதிக அளவுல ஈடுபடணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாத்துக்கும் நினைவுபடுத்திக்கணும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம்.
அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம்.
அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம்.